விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம். 120ஆம் திருநாமம் அம்ருதாய நமஹ. திருவரங்கத்தில் நம்பிள்ளை என்னும் ஆச்சாரியர் நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழி பாசுரங்களின் பொருளை விளக்கிக் கொண்டிருந்தார். அதில் ஐந்தாம் பத்தின் எட்டாம் திருவாய்மொழியின் முதல் பாசுரம் ஆராவமுதே அடியேன் உடலம் நின்பால் அன்பாயே நீராய் அலைந்து கரைய உருக்குகின்ற நெடுமாலே சீரார் செந்நெல் கவரி வீசும் செழுநீர் திருக்குடந்தை ஏரார் கோலம் திகழ கிடந்தாய் கண்டேன் எம்மானே என்பது. இப்பாசுரத்தின் பொருளை விளக்குகையில் நம்பிள்ளை அங்கு கூடியிருந்தோரை பார்த்து, இப்பாசுரத்தில் ஆழ்வார் திருக்குடந்தையில் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானை ஆராவமுதே, திகட்டாத அமுதமே என்று அழைக்கிறார். ஆனால் யாருக்கு ஆராவமுது என்பதை குறிப்பிடவே இல்லையே. தேவர்களுக்கு ஆராவமுதே என்றோ, அடியவர்களுக்கு ஆராவமுதே என்றோ, அமரர்களுக்கு ஆராவமுதே என்றோ சொல்லியிருந்தால் நன்றாக இருக்கும். ஆராவமுதே என்று மட்டும் அழைத்தால் யாருக்கு ஆராவமுது என்று கேட்டார். அமர்ந்திருந்த அடியவர்கள் அனைவரும் ஆழ்ந்து சிந்தித்தனர். சிறிது நேரம் பொறுத்து நம்பிள்ளை, வேறு ஒன்றுமில்லை, பிறருக்கு ஆராவமுதாக இருப்பதோடு மட்டுமில்லாமல் பெருமாள் தனக்கும் ஆராவமுதாக திகழ்வதால் தான் இன்னாருக்கு ஆராவமுது என குறிப்பிடாமல் வெறுமனே ஆராவமுதே என ஆழ்வார் அழைக்கிறார் என்றார். இதை மேலும் விளக்கும் விதமாக நம்பிள்ளை அழகான எடுத்துக்காட்டும் கூறினார். கும்பகோணம் சாரங்கபாணி கோயிலில் உற்சவ மூர்த்தியான சாரங்கபாணி பெருமாள் ஆராவமுதாக இருக்கும் தனது திருமேனி வடிவழகை தானே பல கோணங்களிலிருந்து அனுபவிக்க விழைந்தார். தன் முன்னழகை அனுபவிப்பதற்காக சந்நிதிக்கு முன்னே கருடனாக வடிவெடுத்து அவரே அமர்ந்து கொண்டார். தனது பக்கவாட்டின் அழகை ரசிப்பதற்காக ஸ்ரீதேவி பூதேவியாக வடிவெடுத்து இருபுறங்களிலும் அமர்ந்து கொண்டார். தனது பின்னழகை அனுபவிக்க அவரே மூலவராக ஆதிசேஷனில் பள்ளி கொண்டார். இப்படி அனைத்து திசைகளிலிருந்தும் தன்னுடைய அழகை சாரங்கபாணி பெருமாள் அனுபவிக்கிறார். அவராலும் அனுபவித்து முடிக்க முடியாதபடி ஆறாத அமுதாக அவரது அழகு விளங்குகிறது என்றார். அப்போது ஒரு பக்தர் எழுந்திருந்து, சாரங்கபாணி கோயிலில் மூலவர் திருமழிசை பிரானுக்காக ஆதிசேஷனில் இருந்து சற்றே எழுந்தபடி காட்சி தருகிறார் அல்லவா என்று கேட்டார். அதற்கு விடையளித்த நம்பிள்ளை, ஆம், அதிலும் ஒரு சுவாரஸ்யம் உள்ளது. உற்சவமூர்த்தியின் பின்னழகாகிய அமுதை பருகி கொண்டிருந்த மூலவருக்கு உற்சவரின் முன்னழகை கண்டுகளிக்க வேண்டும் என்ற ஆவல் ஏற்பட்டது.
அதற்கு என்ன வழி என யோசித்து கொண்டிருந்தார். திருமழிசை பிரான் குடந்தைக்கு வந்து பெருமாளை பார்த்து கிடந்தவாறு எழுந்திருந்து பேசு என அழைக்கவே அவருக்காக எழுந்தது போல எழுந்த மூலவர் உற்சவரின் முன்னழகை ரசிக்கும் நோக்குடன் எட்டி பார்த்தபடி உத்தான சயனத்தில் எழுந்தருளியுள்ளார். தனது அழகாகிய ஆராவமுதத்தில் ஆழ்ந்தபடியால் இன்றும் ஆராவமுத ஆழ்வான் என்றே அவர் அழைக்கப்படுகிறார் என்று கூறினார். இக்கருத்தை வில்லூர் ஸ்ரீநிதி சுவாமி ஆராவமுத பெருமாள் குறித்து எழுதிய ஒரு ஸ்லோகத்தில் கூறியுள்ளார். சேஷே சயானஸ்தவ பிருஷ்டபாகே த்வமேவ பூயஸ்தனு ரம்யபாவம் ஆலோகிதும் சாதரம் ஈஷதேவம் உத்தானபாவம் தனுஷே முகேன என்று. இவ்வாறு எம்பெருமானுடைய அழகு பிறரை மட்டுமல்ல எம்பெருமானையே மயக்கும்படியான ஆராவமுதமாக விளங்குகிறது. அத்தகைய திகட்டாத அமுதம் போன்ற அழகுடன் விளங்குவதால் திருமால் அமிர்தக என்று அழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் 120வது திருநாமம். அமிர்தாய நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு வாழ்வில் ஒவ்வொரு நாளும் அமுதம் போல தித்திக்கும்படி எம்பெருமான் அருள் புரிவான். ஓம் நமோ நாராயணாயா. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.